நிகழும் ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி சனிக்கிழமை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் திரையோதசி திதியில் பிரீத்தி நாமயோகத்தில் கௌளவம் கர்ணத்தில் சித்த யோகத்தில் சனி மகா பிரதோஷம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான ஆவணி மாதம் பிறக்கிறது ஆவணி மாத கிரக நிலைகளை பார்க்கும் போது ரிஷபராசியில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் கடக ராசியில் புதன் பகவானும் சிம்ம ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் உள்ளனர் ராசியில் கேது பகவானின் சஞ்சாரம் உள்ளது கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரத்தில் உள்ளார் ராகு பகவான் மீனராசியில் பயணம் செய்கிறார் இந்த மாதம் கிரகங்களின் பயிற்சி என எடுத்துக்கொண்டார் ஆவணி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய் பகவான் ராசியில் இருந்து மிதுன ராசிக்கும் சுக்கிர பகவான் சிம்ம ராசியில் இருந்து கண்ணிராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகின்றார் இந்த கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சிம்மத்தில் இணையும் ராசியில் இணையும் கேது சுக்கிரன் ஆகிய கிரகங்களால் இந்த ஆவணி மாதத்தில் உங்கள் ராசிக்கு உண்டாகும் சுப பலன்கள் என்ன என்பதனையும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று வாழ்வில் உயரிய நிலையை அடைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் கடின உழைப்பினால் மட்டுமே வாழ்வில் வளம் பெறும் கண்ணிராசி அன்பர்களே நீங்கள் உணவிற்கு முக்கியத்துவம் அளிப்பவர்கள் இந்த மாதம் எதிலும் கவனமாக இருப்பது நன்மை தரும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தும் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் கைகூடும் புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும் தந்தையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அவரை அனுசரித்து செல்வது மிக நல்லது பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் தாமதப்படும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் முயற்சிகள் எதிர்பார்த்த பலன் தராமல் போகலாம் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களின் ஆலோசனைகளை கேட்டு எதையும் செய்வார்கள் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது பெண்களை பொறுத்தவரை எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மையை தரும் பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும் கலைத்துறையினர் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பலிகளை ஏற்ப கவனம் தேவை தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும் ஆனால் பணவரத்து திருப்திகரமாக இருக்கும் மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பது நன்மை தரும் அரசியல் துறையினருக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டி இருக்கும் மேலிடத்தில் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கும் போது கவனமாக பேசுவது நல்லது வீண் அலைச்சல் தடை தாமதம் ஏற்படலாம் கவனம் தேவை புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற அதிக ஈடுபாட்டுடன் படிப்பது நன்மையை தரும் வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம் நட்சத்திர பலன்கள் உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் இந்த மாதம் வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உங்களது சொத்து தொடர்பான விவகாரங்களில் தாமதம் ஏற்படும் பக்தியில் நாட்டம் அதிகரிக்கும் நெருங்கிய நண்பர்களிடம் மனஸ்தாபம் ஏற்படலாம் அஸ்தம் நட்சத்திரம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்கள் மற்றும் வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நன்மையை தரும் உத்தியோகத்தில் ஈர்ப்பவர்கள் வேலைப்பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவீர்கள் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் இருக்கும் திரை ஒன்று இரண்டாம் பாதங்கள் இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதம் உண்டாகும் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு மனஸ்தாபம் உண்டாகும் சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும் புதன் கிழமையில் அருகில் இருக்கும் காவல் தெய்வத்தை வணங்க மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும் கடன் பிரச்சனைகள் சிறப்பு பரிகாரம் சொந்த வீடு அமைவதற்கு ஆன்மீக பரிகாரம் சொந்த வீடு கனவு நிறைவேற வேண்டும் என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும் எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை செய்து வரவும் எவ்வளவுதான் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறையாகவே இருக்கும் சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது சொந்த வீடு வாங்க வேண்டும் வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும் ஏற்கனவே துவங்கியிருந்த வீட்டின் பணிகளை பணப்பற்றாக்குறையால் கட்டி முடிக்க முடியவில்லையே என்ற கவலையில் இருப்பவர்கள் ஏராளம் இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணை ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும் மகா விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் இணைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூளையான தென்மேற்கு மூளையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும் அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இதுவாகும் மூன்றடி மண் கேட்டு மூன்று உலகையும் அளந்தவர் அதனால் அவரை நினைத்து பால் பாயசம் நிவேதனமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு யோகம் அமையும் மற்றொரு பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக் விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்கமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாற்றுங்கள் பிறகு ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றுங்கள் ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து அதன் மீது ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து நாம் ஏற்கனவே தயார் செய்த விளக்கை இதில் வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும் தினமும் காலையில் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் என்பது குபேரனுக்கு உரியதாகும் இதை விலக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கிடைக்கும் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் திங்கள் கிழமையில் சந்திரன் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் புதன் கிழமையில் புதன் வியாழக்கிழமையில் குரு வெள்ளிக்கிழமையில் சுக்கிரன் சனிக்கிழமையில் சனி என நவக்கிரகங்களில் பாவ கிரகங்களான ராகு கேதுவை தவிர்த்து மற்ற ஏழு கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும் இந்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதால் நவக்கிரகங்களின் அருள் கிடைத்து பூமியோகம் உண்டாகும் எந்த ஒரு பரிகாரம் என்றாலும் மனதில் முழு நம்பிக்கையோடும் இறைவனை உறுதியாக வேண்டி வழிபாடு செய்தால் மட்டுமே பலன் தரும் எளிமையான இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து பயன் பெறுங்கள் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம